ஓம் நம சிவாயா. வணக்கம். என்னோட பெயர் சுமதி. நான் பராக்கிரமபாண்டி கிராமத்தை சார்ந்தாங்க சார்ந்த பெண்ணு. போன வாரம் நடந்த ஒரு மழையினால் எங்கள் ஊர் வந்து ரொம்ப சேதப்பட்டு இருந்தது. அதாவது ஊரை சுற்றி ஒரே வெள்ளம், நடுவில் ஒரு தீவு மாதிரி எங்கள் ஊர் இருந்தது. ரொம்ப சாப்பாட்டுக்கெல்லாம் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருந்தாங்க. சாப்பாடு வெளியே போய் வாங்க முடியலை, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்தாங்க. அப்போது நான் சேவா பாரதி அமைப்பிடம் தொடர்பு கொண்டு பேசினேன். என்னென்னா, எங்கள் ஊருக்கு சாப்பாடு கூட வழி இல்லை, ட்ரெஸ்ஸு எல்லாமே தண்ணியில் அடித்து கொண்டு போயிடுச்சு, எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க உடனே, உங்களுக்கு மேம் நீங்கள் எந்த ஏரியான்னு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் உடனே வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதன்படி என்னை தொடர்பு கொண்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்து கடைசியில் வெள்ளிக்கிழமை வந்தாங்க. வெள்ளிக்கிழமை வந்து உணவுப் பொருள், அரிசி, பருப்பு, அப்புறம் ஒரு நைட்டி, ஆம்பளை பசங்களுக்கு டிஷர்ட்டு, ஷர்ட்டு, அதாவது அன்றைக்கு தேவை எங்களுக்கு நிறைவாக இருந்தது. அவங்க கொடுத்த அந்த பொருள் வந்து ரொம்ப என்ன சொல்றது, சாப்பாடே இல்லாத போது ஏதோ கிடைச்ச ஒரு அமிர்தம் மாதிரி எங்களுக்கு அது இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எங்க ஊரெல்லாம் பார்த்தாங்க, எவ்வளோ சேதப்பட்டிருக்கு, என்ன ஏதுன்ற எல்லாத்தையும் தெளிவாக விசாரிச்சாங்க. எங்க ரோடை பார்த்துட்டு, எங்க ரோடெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, தண்ணியால் அரிச்சு சரல்லாம் உள்ள வயக்காட்டுக்குள்ள விழுந்து எங்க ஊருக்குள்ள ரோ எந்த ஒரு டூ வீலர் கூட உள்ள வர முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தது. எங்க ஊருக்குள்ள உள்ள வரணும், அதாவது தண்ணி வடிஞ்சாலுமே எங்க ஊரை சுத்தி உள்ள வரணும்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தாண்டி தான் உள்ள வர வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. அதை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, அவங்க சேவா பாரதி அமைப்பு சொன்னாங்க, நம்மளுடைய வேலையை நம்மளே பார்க்கறது நல்லது, மற்றவங்க கவர்மெண்ட் அதை பண்ணுவாங்கன்னு நம்ம எதுவுமே யோசிக்க கூடாது, நீங்க நினைச்சா இதையெல்லாம் சீக்கிரம் பண்ண முடியும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு போனாங்க. நான் மறுநாள் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஊர் மக்கள் எல்லாத்தையுமே நான் சேர்த்தேன். சேர்த்துட்டு காலையில என்ன பண்ணோம், உள்ள இறங்கிட்டோம். உள்ள இறங்கி எங்க ரோடை நாங்களே சரி பண்ணோம். இருந்த கல் மண் எல்லாத்தையும் செட் பண்ணி நாங்களே ரோடை சரி பண்ணிட்டோம். இது எங்களால இதை பண்ண முடியுமான்னு எங்களுக்கு அது தெரியல. பட் ஆனா ஒரு கடந்த ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் ஃபுல் ரோடே நாங்க கிளியர் பண்ணிட்டோம். இப்போ அந்த வழியா தான் நாங்க வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. இதை மாதிரி எங்களுடைய வேலைகளை நாங்களே பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு ஃபுல் மோட்டிவேஷன் எனக்கு எங்க சேவா பாரதி அமைப்பின் மூலமா எனக்கு கிடைச்சது. மிகவும் நன்றி. பேசுனா ரொம்ப நான் பேசலாம். ஏன்னா அந்த நேரத்துல கிடைத்த உதவி வந்து எங்க வாழ்நாள்ல எங்களை இதை மறக்க, ஏன்னா இப்போ தொடர்ந்து நிறைய பண்றாங்க, பட் ஆனா அந்த கரெக்டான நேரத்துல வந்த உதவி வந்து எங்களால மறக்க முடியல. இப்ப அதனால நான் சொல்லியிருக்கேன் ஐயா கிட்ட, ஐயா என்ன ஹெல்ப்னாலும் நாங்க பண்றோம் அப்படின்ற மாதிரி நாங்க சொல்லியிருக்கோம். வாலிபர்களை நாங்க அனுப்பி வச்சிருக்கேன், அனுப்பி கொடுக்குறோம் ஐயா, நீங்க உதவிக்கு எடுத்துக்கோங்க.
இதன் மூலமா எங்க வாலிப பசங்களும் நல்லா டெவலப் ஆகி ஒரு ஒரு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்த கத்துக்கிட்டாங்க. ரொம்ப நன்றியா. இதே மாதிரி மற்ற ஊர்கள்லையும் நம்மளுடைய வேலையை நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லாம நம்ம பண்ணலாம் அப்படின்றத எங்களுக்கு ரொம்ப புரிய வச்சீங்க. நன்றியா, ரொம்ப நன்றியா. சேவாபாரதி அனுப்புனதற்கு மிகவும் நன்றி. நன்றி சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா.